பிரதேச சபை என்ற அதிகாரத்திற்கு மதிப்பளிக்காமல் செயல்படுற தொழிலாளர்கள் நடுரோட்டுக்கு வருவார்கள், கட்டடம் போடுவார்கள். கௌரவ உறுப்பினர் சொல்ற மாதிரி பிரதேச சபையின் வருமானத்துக்கு இடையூறாக பாதிக்கப்படாத கட்டிடங்கள் இருந்தா இடிக்கலாம். கட்டடம் கட்ட கொடுத்திருக்கிறோம். பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டிய நீதியான வரியத்தான் கேட்கிறோம். அதுக்கு பிறகு அவை இல்லைன்னு சொன்னா மக்களும் ஆண்டவனும் சேர்ந்து முடிவெடுங்கள்.
பாழடைந்த கட்டடங்கள், பாதுகாப்பற்ற கட்டடங்களை அகற்றுவதற்காக சபைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா?
போனஸ் வட்டார உறுப்பினர்கள் என்று சொல்லி சொன்னா போனஸ் உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்கை விட வட்டார உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் குறைவாகத்தான் இருக்கும். சரியா?
வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியினூடாக சந்திச்சிருக்கிறோம். துறையூர் மீன் சந்தையை குத்தகைக்கு வழங்குதல் தொடர்பாக எழுந்த விவகாரத்தால் வேலணை பிரதேச சபை அமர்வில் உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து மோதல் வந்து பெரும் கலவரமாக உருவானதால தவிசாளரால் சபையின் அமர்வு ஐந்து நிமிடங்களுக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு வந்து நேற்றைய தினம் சபையின் சபா மண்டபத்தில தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையில இடம்பெற்றது. இதன்போது துறையூர் மீன் சந்தை குத்தகை தொடர்பில் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அங்கிருக்கின்ற தற்காலிக கொட்டகை அகற்றப்பட வேண்டும் என்றும் உறுப்பினர்களால வலியுறுத்தப்பட்டது.
எடுக்காம இருக்கிற இடத்துல முந்தைக்கும் கூறு விலை கூறல் வந்து அந்த பழைய கட்டடத்துல தான் நடக்குது. ஆனபடி அது தற்காலிகமாக போடப்பட்டது. இப்ப பயனில்லை என்று சொன்னா அதை கலட்டி விட்டா வந்து அங்க எங்களோட பிரதேச சபை என்ற அதிகாரத்துக்கு மதிப்பளிக்காம செயல்படுற தொழிலாளர்கள் ஒன்று நடு ரோட்டுக்கு வருவார்கள், அந்த கட்டிடத்துக்கு போவார்கள். ரெண்டுல ஒன்றை நாங்க பார்க்கலாம். நடு ரோட்டுக்கு மழை காலத்துல நடு ரோட்டுக்கு வந்து நிற்க மாட்டார்கள், ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே போவார்கள்.
ஒரு ஐடியா
இல்ல, கௌரவ உறுப்பினர் சொல்ற மாதிரி பிரதேச சபையின் வருமானத்துக்கு இடையூறாக பாதிக்கப்படாத கட்டிடங்கள் இருந்தா இடிக்கலாம்.
ஐயா, அதை போடுங்க, அதை பார்ப்போம். பிரதேச வருமானது இடையூறு எங்கேயும் இருக்காது.
இன்றைக்கும் வந்து இந்த மழை பெய்து இப்ப கூறுகிற நேரத்துல அந்த தற்காலிக கொண்டு இல்லாட்டி புது கட்டிடத்துக்கு தான் வர வேணும். இனி மழை காலம் துவங்கிட்டு இது இருக்கிறபடியா அதையும் வச்சு கொண்டு இங்கேயும் வராம எங்களுக்கு இழப்பீடாதான் இருக்குது.
தற்காலிக ஹோட்டல் மழைக்கு போகணும். தற்காலிக ஹோட்டல்னா மழைக்கு நிற்பாங்க. ஆனா அந்த
ஆனபடியா ஒன்று ரோட்ல நிக்கட்டும். ரோட்ல நின்னா நாங்க கட்டிடம் கட்டி கொடுக்க கொடுக்காம ரோட்ல நிக்க விட இல்ல, கட்டிடம் கட்ட கொடுத்திருக்கிறோம்.
அதுதான்
பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டிய நீதியான வரியத்தான் கேட்கிறோம். அதுக்கு பிறகு அவை இல்லைன்னு சொன்னா மக்களும் ஆண்டவனும் சேர்ந்து முடிவெடுக்கட்டும்.
இதுல ஒரு தீர்மானம் நாங்க முதல்ல எடுத்தனாங்க. ஆஹ் அதாவது டெண்டர் போட்டு வெளியாக்கள் எடுக்காட்டியும் அந்த கடற்தொழில் சங்கம் எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதன் அடிப்படையில தான் தவிசாளர் அந்த முப்பதாம் தேதி மட்டும் கேட்டிருந்தீங்க.
கடற்தொழில் சங்கம் ஏன் எடுக்கல அப்படின்னா கும்புறுதியில கடற்தொழில் சங்கம் தான் டெண்டர், அதாவது முற்றோல் சங்கத்தை இருக்கிற முயற்சி இருக்குது. மண்டல சாரி மருத்துவமனையில் இருக்கிற அந்த அதை வச்சு வருமானத்தை தந்து கொண்டிருக்கு. இந்த சபைக்கு வருமானத்தை தந்து கொண்டிருக்கு. சபைக்கு வருமானத்தை தராத சந்தை இருக்குன்னு சொன்னா அந்த சந்தைய நீங்க புங்குடுதீவு சந்தை வந்து மருத்துவமனையில வந்து அதுக்காக ஒதுக்க மீனவர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
கௌரவ உறுப்பினர் நாவலன் ஐயா, புங்குடி சந்தையை வந்து வேற துறை சந்தையோட ஒப்பிடாதீங்க. புங்குடி சந்தை வந்து அது பொது சந்தை. இன்றைக்கு உங்களுக்கு விளக்கம் விளக்கம் சொல்றேன்.
அது
புங்குடி சந்தை பொது சந்தை
மருத்துவமனையில
பொதுச்சந்தை, அது பொதுச்சந்தை.
பாது, அது ஒரு இறங்குமுறை இல்ல, அது அது பொது சந்தை.
பொதுச்சந்தை இல்லாட்டி மீனவர்கள் மீனவர்களோட நலன் கருதி
சரி, இறங்குமுறை இல்ல புங்குடி சந்தை.
அது எல்லா
நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்க.
மருத்துவமனையில உருவாக்கப்பட்டது.
புங்குடி
நலன் கருதி தான்
இல்ல
சந்தை வந்து பொது
உருவாக்கப்பட்டது.
தவிசாளர்,
சந்தை, அது இறங்குமுறை இல்ல.
சரிதானே?
இவ்வளவு காலம் பொறுத்தது போதும் தவிசாளர்.
தெரியும்.
நீங்க உண்மையாவே உங்களோட ஒரு
அப்படின்னு சொன்னா இந்த துறையூர்ல வருமானம் வரையலைன்னா வந்து அபிவிருத்தி செய்யக்கூடாது.
ஓ நிப்பாடுங்க
தன்னம்பிக்கையோட ஒரு
சந்தையால உங்களுக்கு
ஐயா,
என்ன
அதிகாரபூர்வமான ஒரு
நிப்பாடுங்க,
செய்வீங்க?
முடிவெடுங்க.
செய்யலாம்.
செய்யலாம்.
துறை ஊருக்கு எந்த அபிவிருத்தி
என்ன செய்வீங்க?
எந்த அபிவிருத்தியும் நீங்க
வேணா நிப்பாடுங்க,
என்ன செய்வீங்க?
செய்யக்கூடாது. சபையால சரிதானே?
நிப்பாடுங்க. துறை ஊருக்கு ஒண்ணும் செய்யலாம், நிப்பாடுங்க.
சபையால எந்த வித அபிவிருத்தியும் செய்யக்கூடாது. இந்த முடிவுக்கு வரீங்களா?
அதான் பார்த்துக்கொள்ளும்
செய்யுங்க.
அதிகாரபூர்வமா தவிசாளர் இதுல ஒரு முடிவொன்று எடுத்து ஏன்னு சொன்னா இது ஒரு
அல்ல கடற்கரை சங்கம் எடுக்குது, மண்டலியில் எடுக்குது, கும்முடுதுல எடுக்கிறதா ஏன் நாங்க எடுக்கிறாரு? துறையூர்ல
கடந்த கூட்டத்துல
ஐயா, அதுதான் நீங்க திரும்ப திரும்ப புங்குடி வந்து அது இறங்குதுறை இல்ல.
கும்முடி மட்டும் நான் சொல்ல அல்லப்பட்டியும் எடுக்கிறாங்க, மண்டலியும் எடுக்கிறாங்க, புங்குடியும் எடுக்கிறாங்க.
அது கேட்க பாருங்க, ஏ இங்க வாங்க, இருக்காடு அந்த சந்தை துறையூர் சந்தையில சந்தை வருமானம் இல்லாம இல்ல.
ஏன் உங்களுக்கு துறையூர்ல எடுக்க நாங்க இருக்குது?
துறையூர் சந்தையில பிரதேச சபைக்கு வருமானம் இல்லாம இல்ல.
எதால வருது?
துறையூர்ல இருக்கிற சந்தை இந்த பொது சந்தை இருக்கு, வருது.
வேலைக்கான சந்தை வந்து வேலைக்கான பொது சந்தை.
ஐயா,
தற்காலிக கட்டடத்தை
கௌரவ உறுப்பினர், நாங்க துறையூர் தான் காய்க்கிறோம்.
துறையூர் சந்தை தான்.
துறையூர் அது அது வேற பொது சந்தை. நாலாவரையில இருக்கிறது வேலைக்கான பொது சந்தை. இடமில்லாத பட்டக்குறைக்கான நாலாவரையில கட்டப்பட்டது.
கொண்டு போய் கட்டுறது.
நாலாயிரம் சந்தையில எங்களோட உழைப்பு இருக்கு அதுல.
வருமானம் வந்தாதான் இருக்கு பிரதேச
அது அந்த சந்தையில வருமானம் இல்லாம இல்ல.
சொல்லுங்க.
நீங்க எடுத்தது எந்த நேரம் வந்து ஆ, இந்த வேற பிரதேசத்துக்கு உட்பட்ட இல்ல, துறையூர் மீன் சந்தை மட்டும்தான் இங்க அமைஞ்சிருக்கு.
துறையூர் மீன் சந்தை மட்டும் அமையல, ஊருப்பட்ட சந்தைகள் இருக்கு. ஆனால் இடையூறாகவும் தடையாகவும் முட்டுக்கட்டையாகவும் இருக்கிற சந்தை என்று சொன்னால் துறையூர் சந்தை தான். ஏன்னு சொன்னால் கடந்த கூட்டாறிக்கையிலே பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த துறையூரால வர்ற இழப்புக்கு காரணம் ஒரு கட்சி என்ற பின்புலம் என்று. சபை சபை கூட்ட கூட்டாறிக்கையில தான் இருக்கு. அந்த கட்சி என்ற முகத்திரையும் திருத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் தவிசாளர் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
அதாவது கட்டடத்தை உடைக்கிறதுக்கு சபைக்கு அதிகாரம் இருக்கா? கௌரவ தவிசாளர், நான் செயலாளர்கிட்ட கேட்கிறேன்.
இருக்கு. தற்காலிக கொட்டில
பயன்பாட்டில் இருக்கிற பாழடைந்த கட்டடங்கள், பாதுகாப்பற்ற கட்டடங்களை அகற்றுவதற்காக சபைக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா?
அது பாதுகாப்பான கட்டிடம் தானே.
அந்த பிரதேச சபை மக்களுக்காக
இல்ல, அதை இடிக்க
மக்களின் அனுமதி இல்லாம உடைப்பீங்க, உடைங்க. அது பாப்போம்.
மக்கள் அனுமதி இல்லையா? சபையில அதிகாரம் இருக்கா இல்லையா?
தற்காலிக கொட்டிலுக்கு மக்கள் அனுமதி தேவையில்லை.
அது தற்காலிகம் நீங்க சொல்றீங்க.
தற்காலிகம்.
அது தற்காலிகம் கட்டுப்படு.
தற்காலிகம்.
அது நீங்க தற்காலிக வாழ்க்கைன்னு சொல்லி நான் தற்காலிகம் இல்லை.
சமூக அடிப்படையில சந்தையை இயல்பு
இல்ல, தொழிலாளி
ஓரளவு செய்துட்டேன். சமூக வட்டாரங்கள் எல்லா தொழில் அந்த பொதுச்சந்தையோட சம்பந்தப்பட்ட எல்லா சமூக அமைப்புகளையும் கூப்பிட்டு கூடி கதைச்சு பார்க்கறாங்க. சந்தையை கடத்தொழிலாளர் சங்கம் நீங்களே எடுத்து நடத்துங்க, ஆரம்ப தொகைக்கே நீங்கள் அதை கொண்டு செல்லுங்க என்று சொல்லி கூடி கேட்டாச்சு. போட்டு மட்டுமா இல்ல ஃப்ரீயா கரெக்டா மட்டுமா இல்ல நம்ம இருக்கிறோம். இப்ப இனி அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லி சபை தான் தீர்மானிக்கணும். சோ அதற்குரிய அதை நீங்க ஒட்டுமொத்தமா முடிவை சொல்லி கேட்டால் நடைமுறைப்படுத்த
சரி,
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நாங்களும் அஹ், ஒரு பத்து வருடம் பத- பதினஞ்சு வருடமாக இந்த பிரதேச சபைக்கு வரி கட்டிக்கொண்டு இந்த அல்லப்பட்டி மீன் சந்தையில இருக்கு. நாங்கள் நீங்கள் சட்டம் எல்லாருக்கும் சமனா இருக்கணும். அந்த அந்த வகையில இப்ப எல்லாருக்கும் ஒரு பொதுவான தீர்மானத்தின்படி நாங்கள் நீங்கள் இந்த எடுக்கிற தீர்மானத்தை நாங்களும் எங்கள் கிராமத்தை பின்பற்றுவோம். அது எதிர்காலத்தில் நாங்களும் சென்று நடக்காம எங்களுடைய தொழிலாளர்களுடைய நலன் கருதி நாங்களும் செயற்படுவோம்.
அதே மாதிரி புங்குடுதீவில் இருக்கிற சந்தைகள் புங்குடுதீவு கடத்தொழில் சங்கத்துக்கூடாக இப்பொழுது எடுக்கப்பட்டு மக்கள் என்ன பாவனைக்கு இருக்குது. இனி இனி இந்த வருட டெண்டர்ல வந்து புங்குடுதீவுல கடத்தொழில் சங்கம் அதாவது டெண்டர் போடாது. இந்த சபைக்கான இழப்பு நடக்கும், கட்டாயம் நடக்கும். இதுக்கான நீங்க எல்லா அதாவது சப் ஆபீஸ் உப அலுவலகத்தையும் ஒரே நிலையில பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா புங்குடுதீவில இந்த ரெண்டு சந்தைகளும் எடுக்கப்படாது. அதையும் நாங்க இந்த இடத்துல சொல்றோம், வேற டெண்டர் போடப்படாது.
எடுப்பதற்கு இடையூறாக இருக்கிற விடயம் என்று சொன்னால் ஒரே ஒரு விடயம் தான் தவிசாளர்.
நீங்க இது ஒரு கௌரவ நீங்க சின்ன பிள்ளை, நீங்க இப்பதான் இப்ப கத்துக்குட்டி, உங்களுக்கு தெரியாது, நடந்த விடயங்கள் தெரியாது.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்த தற்காலிக டெண்டர்.
நீங்களும் நீங்களும் கத்துக்குடியாதான் இங்க வந்தீங்க.
நீங்க கத்துட்டு வாங்க, நீங்க கத்துட்டு வாங்க.
நீங்களும் கத்துக்குடியாதான் வந்து பழகினீங்க.
நீங்க வாங்க. ஒவ்வொரு சந்தையும் ரன் பண்ணணும்னு நாங்க ஒவ்வொரு சந்தையும் ரன் பண்ணணும்னு தலையில நின்று இரவு போகாம ரன்னிங் கொண்டு வந்து நாங்க முட்டவழி சந்தையா இருக்கலாம், முட்டவழி சந்தையா இருக்கலாம், மருத்துவ சந்தையா இருக்கலாம். நாங்க எங்களோட உடல் உழைப்ப எங்க சொந்த காசை போட்டும் செய்திருக்கிறோம். கௌரவ உறுப்பினர் சரிதானே? இன்றைக்கு வந்துட்டு கலைஞருக்கு அதிகாரம் இல்லை.
போனஸ் கதைக்காதீங்க சரியா?
கத்துக்குட்டியா வந்துட்டு பேசுறதுக்கான கழுவுறாங்க, பேசுறதுக்கான கழுவுறாங்க.
மக்கள் பிரதிநிதி போனஸ் கதையாண்டு சொல்றேன் சரியா? மக்கள் பிரதிநிதி இவர் கருத்தை மன்னிப்பு கேட்க வேணும்.
நீங்க எனக்கு
சரியா, நீங்களும் கத்துக்குடியாதான் வந்தீங்க.
சரிதானே?
போனஸ் போனஸ் உறுப்பினர் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
நாங்க கத்துக்கல. எங்க அப்பா ஐம்பது வருஷம் அரசியல்
இந்த சபையில அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
எங்க அப்பா எனக்கு ஐம்பது வருஷம் அரசியல் படிப்பிச்சுக்கிறோம்.
சரியா?
அதை வச்சுதான் நாங்க
கௌரவ தவிசாளர்
கத்துக்குடியில
போனஸ் உறுப்பினர் என்ற தரக்குறைவா இவர் சொன்னப்பட்ட கருத்துக்கு இவர் இந்த சபையில மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அவர் கத்துக்குடியா
இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். போனஸ் உறுப்பினர் பிரிப்பாளா கதைப்பதற்காக போனஸ் உறுப்பினர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கு எல்லா போனஸ் உறுப்பினரும் எழுப்புங்க கையை தூக்க பாப்போம்.
என்ன விளங்கல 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 ஐயா.
கூட தவிசாளர்
காட்டில பரவாயில்மா, காட்டில பரவாயில்மா. போன சொல்ல காட்டில பரவாயில்ல.
இல்ல இல்ல தவிசாளர், இதை அனுமதிக்கிறாரு.
கொத்தி பிடிச்சிருங்க.
தவிசாளர், தனி ஒரு கௌரவ உறுப்பினர் சபையை குழப்புற மாதிரி இருந்தா உங்களுக்கு வெளியில விடுறது.
காட்டில பரவாயில்ல, கொத்தி பிடிச்சிருங்க. ஒரு நாலு பிள்ளைகளுக்கும் நாலு பிள்ளைகளுக்கும் அம்மா
திரும்ப திரும்ப ஒரே நபர் குழப்பி கொண்டிருக்கார். அப்படி என்றால் வெளியில விட்டு
அதை பார்ப்போமே, அதை பார்ப்போமே. சபைக்கு ஒழுங்கா வாங்க, சபைக்கு ஒழுங்கா வாங்க, சபைக்கு ஒழுங்கா வாங்க.
தவிசாளர், ஒரு நபர் ஒரு கௌரவ உறுப்பினர் திரும்ப திரும்ப சபையை குழப்பினால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
முதல்ல
விளங்கல என்னவா?
இல்லைன்னா நாங்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்வோம்.
உங்க போக மாட்டேன், உங்களுக்கு போக மாட்டேன்.
கௌரவ உறுப்பினர் ஒரு திரும்ப திரும்ப தவறுவிட்டால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
கௌரவ கௌரவ தாய்சான இப்படி அடிப்படை
இல்லை நாங்கள் வெளியில போவோம்.
பாத்து அவர் என்ன
போக மாட்டேன். அதுல அனுபவிக்க வேண்டியது, அனுபவிக்க வேண்டியது.
எந்த எந்த பாப்பமா நடனமர்கள் அவன் புங்குடியும் போவான், அவன் புங்குடியும் போவான்.
பிரச்சனை பிரச்சனை சத்துணவு பிரச்சனை நீங்க தாங்குறோம். சரிதானே? புங்குடுதீவு பிரச்சனை வந்து அதுக்கான தீர்வை கண்டு கொடுக்கிறோம். நாங்க ஒழுங்கி மறையல நேற்று கொடுங்க.
தவிசாளர், தவிசாளர் மன்னிக்கவும், நீங்கள் இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவெடுங்கோ.
இந்த ஆறா குரூப் அதிலும் பாராட்டல.
இது சபை, உயரிய சபையில ஒரு நாகரிகம் இருக்க வேணும்.
உங்களை மாதிரி ஆட்கள் நாங்க எத்தனை பேரை பார்த்து வந்துட்டோம்.
ஒரு கௌரவ உறுப்பினர் திரும்ப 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 புலவிட்டால் சபையை நீங்கள் கொண்டு போறதா இல்லையா நீங்கள் தீர்மானிக்கணும்.
சபையில கெஞ்சினீங்க, சபையில கெஞ்சினீங்க.
ரெண்டாம் சொல்லிட்டேன் கத்துக்குட்டியாண்டு.
முயற்சி கொள்ளுங்க.
இதோட ரெண்டாம் தரம் சொல்லிட்டேன், சரியா?
இதுக்கு நாங்க போறோம்.
கத்துக்குட்டியா சரியா? இவர் இங்கே இங்கே அவ்வளவு சரியா?
தயவுசெய்து இப்ப நீங்க இப்ப மாறி மாறி நீங்க அஞ்சாறு பேர் மாறி மாறி காய்க்கிறீங்க. நீங்க என்ன காய்க்கிறீங்க தீவிர தெரியும்.
ஒருத்தருமே கேட்கல.
இல்ல,
என்ன தெரியா?
இதுதான் மைக்.
மைக் இருந்தாலும் இல்ல ரீசன். என்னடா நீங்க என்ன காய்க்கிறீங்க என்ன தெரியா? நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப பத்து
இருபத்தி மூன்று உறுப்பினர்ல தவிசாளர் போக இருபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இந்த சபையில இருக்கிறோம். அதுல பதினோரு வட்டார மெம்பரும் பதினோரு விகிதாசார மெம்பரும் இருந்துதான் சபையாக கொண்டு கேட்கிறோம்.
வெண்டதெல்லாம் தெரியாது, கூலி கழிச்சதும் தெரியாது.
இவர் வந்து நாவலனோட இருக்கிற பிரச்சனைக்காக போனஸ் மெம்பர் என்று சொல்லி ஏதோ அந்த வேறு பிடித்து கதைத்தது வந்து உண்மையாவே சரிசமனாக இருக்கிற பதினோரு போனஸ் மெம்பர்ஸுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எனவே அவர் இவ்வளவு காலம் நாங்கள் அப்படி இல்லை, ஏற்கனவே அப்படி செய்ததுக்கு எவ்வளவு போராட்டங்கள் செய்த நாங்க நாங்கள் சரியா?
சரிசமன் இல்ல, சரிசமன் இல்ல. மாடு பிள்ளையா கேட்காங்க.
இல்ல இல்ல, சரிசமனா என்று சொல்றதை
ஏன் ரெண்டாவது
சரிசமன் இல்ல. பத்து பத்து
நான் ஏற்றுக்கொள்ள இல்லையா?
பதினொன்று பதினொன்று
இல்ல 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 இல்ல
கௌரவ
பதினொன்று
பதினொன்று பதினொன்று பன்னெண்டுல ஒன்று
தெரியாம
கௌரவ
போனா இருபத்தி ரெண்டு.
பன்னெண்டு பன்னெண்டு பத்து கௌரவ கௌரவ உறுப்பினர்களே, தவசால நான் ஒரு விஷயத்தை சொல்ல கொள்றேன்.
பன்னெண்டு பத்து அதான் ஏற்கனவே இருந்தா பிள்ளையா தான் நான் சுட்டி காட்டுறேன். வேற ஒண்ணும் இல்லை.
தவிசாளர்
போன முறையும்
தவிசாளர் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்களோட சபையில இருந்து கொண்டு எலெக்ஷன் கமிஷனர் வச்ச அந்த பிரச்சனைய நீங்க எங்க விவாதத்துக்கு எடுத்துக்கொள்றீங்க. இந்த மெம்பர் சொன்னது மாதிரி போனஸ் வட்டார உறுப்பினர்கள் என்று சொல்லி சொன்னா போனஸ் உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்கை விட வட்டார உறுப்பினர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் குறைவாகத்தான் இருக்கு. சரியா? ஒரு கட்சிக்கு தான் அந்த வாக்கு கிடைக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு கட்சி சார்பாகத்தான் கதைக்க வேணுமே தவிர நான் சுயேட்சையாக இருந்தா ஒரு கட்சி மெம்பராக இருந்தா கட்சிக்கு விழுந்த வாக்கு. சரியா? அப்ப அதுல இருந்துதான் வட்டார மெம்பர் தெரிஞ்சு எடுக்கப்படுகிறது. வட்டாரத்தில கொஞ்சம் வட்டா இல்ல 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 நீங்க அது வாரத்துக்கு கதைங்க.
அப்படி இல்ல, அவையவை
கொஞ்சம்
போனஸ் மட்டும்தான் டோட்டல் ஓட்டு அடிப்படையில பார்க்கப்பட்டது.
கொஞ்சம் இருங்க. நீங்க என்ன வாங்குனீங்க?
நீங்க மாறி சொல்றீங்க.
உறுப்பினர் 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 நீங்க என்ன வாங்குனீங்க?
இதெல்லாம் தேவைக்காக தவிசாளர்
எனக்கு
உங்களுக்கு மட்டுமில்ல, உங்களோட போனஸ் வரைக்கும் நாங்கள் வந்தீங்க. உங்களுக்கு போனஸ் வந்தானே அவனும் நன்றிதான் நீங்க வந்தீங்க. நீங்க தனிக்கு வேலையில உங்களுக்கு போனஸ் போடலாம். எங்களை போனஸ் படிக்கிறாங்க. அரசியல் முறை எங்களுக்கு தெரியும், தேர்தல் முறை எங்களுக்கு தெரியும். நீங்க புதுசா வந்து எங்களுக்கு தேர்தல் முறையை படிப்பிக்கிறாங்க. சரிதானே? நீங்க தேர்தல் விதிமுறையை முதல் ஒழுங்கா படிச்சுட்டு வாங்க. சரியா? தேர்தல் ஒழுங்கா படிச்சு முதல்ல. இல்ல இதுல வந்து கௌரவ தவிசாளர்களே, கௌரவ தவிசாளர்களே, சென்ற சென்ற சபையில அவர் கலைஞர் நீங்க இங்க படிக்கிறவங்க போயிடாது. உங்களுக்கு நான் விளக்கம் தரேன்னா தாரேன்.
கௌரவ தவிசாளருக்கு தெரியும், கடந்த முறை போய் இவ்வளவு நடவடிக்கை இதைத்தான் உண்மைதான்.
சென்ற சபையில சென்ற சென்ற சபையில சென்ற சபையில
Audio Jungle.